தாகம் எடுத்துச்சுன்றதுனால தண்ணி குடிக்க போன காயத்ரிக்கு அவங்க எதிர்பாராத விஷயம் வந்து அவங்களுக்கு நடந்துச்சு. அன்னைக்கு அப்படி அந்த விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்திருக்க கூட மாட்டாங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு தெரியணுமா? Hey hello all, welcome back to Missus Dreamy World. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிட்டே கேளுங்க ஸ்டோரி என்னன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காயத்ரின்ற ஒரு பொண்ணு வந்துட்டு அந்த வீட்டில் தனியாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த வீடு வந்து ஒரு பழமையான ஒரு வீடு, ஒரு கூடாரம் மாதிரி தான் இருக்குது. ஒரு கிராமத்தில் தான் வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ வந்து அன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா மழை பெய்யுது, இடி மின்னல் காத்தோடு நல்ல ஜோராக மழை, கரண்ட்டும் ஆஃப் ஆயிடுச்சு, கரண்ட்டும் இல்லை. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு வந்து திடீர்னு வந்துட்டு தண்ணி தாக அடிச்சிச்சின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ரூம்குள்ளேயே வந்துட்டு தான் உலாவிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் தண்ணி வந்துட்டு அவங்க ரெகுலராக எப்போவுமே குடிக்கிற வாட்டர் பாட்டிலில் தான் வந்துட்டு தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டு அப்புறமேட்டு வந்துட்டு டம்ளரில் வந்து தண்ணி குடிக்கிறாங்க. குடிச்சிட்டே இருக்கும்போது வந்துட்டு காயத்ரிக்கு வந்து ஒரு குரல் கேட்குது, எனக்கும் கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு குரல் கேட்டோடனே ஃபஸ்ட்டு திகச்சு போனாங்க, என்னடா அப்படின்ட்டு. அப்புறம் யோசிச்சுட்டு அவங்களே சிரிச்சுட்டு த தனியாகவே சிரிச்சுட்டு இது ஒரு மன பிரம்மையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க விட்டுட்டாங்க. விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க வீட்டுக்கு வெளியே வந்து ஏதோ தண்ணி பயங்கரமாக ஓடுற மாதிரி சத்தம் கேட்குது. கேட்ட உடனே இவங்க போய் வந்துட்டு டோர் திறந்து பார்க்குறாங்க. கதவு வாசல்ல இருக்க கதவு திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்க்கும்போது என்னாச்சுன்னா, ஒரு பெண்மணி வந்துட்டு ஒரு பச்சை கலர்ல சாரி கட்டிட்டு ஃபேஸ் காட்டலை. ஃபேஸ் காட்டாம வந்துட்டு நீங்க குடிச்ச அதே டம்ளர்ல எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்க. கேட்ட உடனே காயத்ரிக்கு வந்து பயம் வந்துட்டு டக்குன்னு கதவை சாத்திட்டு பயந்துட்டாங்க. பயந்து பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அவங்க வச்ச டம்ளர் வந்து அந்த இடத்துல இல்லை. இல்லைன்றப்ப வந்து என்னாச்சுன்னா, அவங்க வந்து அந்த டம்ளர் வந்து கிச்சன்ல இருக்கு. கிச்சன்ல வந்துட்டு கீழே தரையில இருக்கு. அதுவும் தண்ணி ஃபில் ஆகி இருக்கு. ஃபில் ஆகி இருக்கும்போது வந்துட்டு அவங்க கண்ணுக்கு வந்துட்டு யாரோ தண்ணி குடிக்கிற மாதிரி சவுண்டும் கேட்குது. அவங்க கண்ணுக்கு வந்து ஒரு வாய் மட்டும் வச்சு அந்த டம்ளர்ல வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி அவங்க கண்ணுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. பயந்து ஒரு மாதிரி என்ன பண்றதுனே தெரியாம இருக்கும்போது தான் டக்குன்னு வந்துட்டு கரண்ட் வந்துச்சு. கரண்ட் வரும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கரண்ட் வர செகண்ட்ல வந்துட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச உருவம் வந்துட்டு அவங்களுக்கு வெளியே இருந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு பச்சை கலர் புடவை கட்டிட்டு, அவங்க தான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சாங்க. தெரிஞ்சதப்புறம் அடுத்த நாள் காலையில ஆகி ஊர் மக்கள்லாம் வந்து பாக்குறாங்க. காயத்ரி வந்துட்டு செவுத்துல அறையப்பட்டு அப்படியே கீழே விழுந்திருக்காங்க. விழுந்து வந்துட்டு அவங்க கண்ணுல இருந்தெல்லாம் தண்ணி வந்திருக்கு. ஒண்ணுமே புரியல. அப்புறம் கிச்சன்ல இருக்க அந்த இடத்த மட்டும் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவ்வளோ கிளீனா இருந்துட்டு அந்த சொம்பு வந்து நடுவுல மட்டும் இருக்கு. அதுவும் தண்ணியோட இருக்கு அந்த டம்ளர். ஆஹ் அதுல வந்துட்டு பக்கத்துலேயே ஒரு போர்டுல வந்து எழுதியிருக்கு, நான் குடிக்கிற டம்ளர்ல தான் நீயும் தண்ணி குடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வாக்கியம் மாதிரி எழுதியிருந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறமேட்டு என்ன ஆயிருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஸ்டோரியை வந்து நம்மளுடைய கமெண்ட்ல வந்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இது ஜஸ்ட் ஒரு ஸ்டோரி மட்டும்தான், கோஸ்ட் ஸ்டோரி மட்டும்தான். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கீழே என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் கொடுக்குறேன், அதுலேயுமே ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது கோஸ்ட் இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சுன்னா அதை வந்துட்டு எனக்கு டிஎம் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு இங்கே ஷேர் பண்ணலாம். இதோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.